विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீசைலாச்சாரிய விரச்சித மலையராஜ கோபால ஸ்தவக மங்கள ஸ்லோகம். சரிதம் மகதாம் சரண்ணிவைக சரிதம் கோகணமாச்சு வேணுநாதைஹி பரிதః பிரணிதாய சௌக்கியாபாரம் ஹரிதாசைஸ் பிரணதோஸ்தி வேணுகோபக. மேலையார் செய்யும் நடைமுறைகளை தானே நடத்தி காட்டுமிவன் தானே பசுநிரைகளை மேய்த்து கொண்டு குழலோசைகளாலே சுற்றியிருக்கும் தேசங்களில் உள்ளவர்களையெல்லாம் சுகத்தின் அக்கறையில் கொண்டு போய் அந்த ஹரிதாசர்களாலே வணங்கப்படும் அவனும் ராஜகோபாலன். ஸ்ரீ ராமானுஜ சதுஸ்லோகி அனந்தாழ்வான் அருளிச் செய்தது. அனிஷம் பஜதாம் அனன்யபாஜாம் சரணாம்போருகமாதரண பும்சாம் விதரண்நியதம் விபூதிமிஷ்டாம் ஜெய ராமானுஜரங்கதாம்னி நித்யம். உபய விபூதியையும் உடையவரே, உமது திருவடித்தாமரையை அன்போடு எப்போதும் ஆசிரயித்திருப்பவர்களாய் வேறு புகழற்றவர்களான அடியார்களுக்கு உபய விபூதிகளில் அவரவர்கள் விரும்பும் விபூதியை நிச்சயமாக அளித்து கொண்டு திருவரங்கத்தில் என்றும் வீறு தோற்ற வாழ்வீராக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ कन्यामासे द्वादश्याम् अस्यां सुभतिथौ भानुवासर युक्तायां महानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் ஆயில்யம் நட்சத்திரம். மாறனேரி நம்பி, பிள்ளை உறங்காவில்லி தாசர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம்.
மாறனேரி நம்பியை நினைக்குங்கால் பிறப்பின் அடிப்படையில் ஒருவரை நாம் அணுகக்கூடாது. அவருக்குள்ள பகவத் பாகவத ஆச்சாரிய பக்தியை கொண்டே அவரை நாம் போற்ற வேண்டும் என்பது எம்பெருமான் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் கடைபிடித்த கொள்கையே நினைவுக்கு வருகிறது. இந்த செய்தியை பெரியவாச்சான் பிள்ளை பதிவு செய்தபடி, பெரிய நம்பி ஜன்ம விருத்தாதிகளால் குறைய நின்றார் ஒருவர் திருநாட்டுக்கு நடந்தாராய் அவரை அனுகமனம் பண்ணி தீர்த்தமாடி வந்து எழுந்தருளியிருக்க, இத்தை எம்பெருமானார் கேட்டருளி பெரிய நம்பி பாடே வந்து மரியாதை கிடக்க காரியம் செய்ய வேண்டாவோ என்ன, பயிலும் சுடரொளி நெடுமார்க்கடிமை கடலோசையோ பாதியோ சிறிது குறையவாகிலும் ஆசரிக்க வேண்டாவோ என்று அருளிச் செய்தார். பெரிய திருமொழி பிரவேசம். இதே நிகழ்ச்சியை மணவாள மாமுனிகள் ஸ்ரீவச்சன பூஷண வியாக்கியானத்தில் தாமும் தெளிவாக காட்டியிருக்கிறார். அது வருமாறு காண்க. அபிமான ஹேத்துவான ஜன்ம விருத்தாதிகளின்றிக்கே ஆளவந்தார் ஸ்ரீபாதத்தை உடையவராய் அத்தியாத்ம ஞான பரிபூர்ணராயிருக்கிற மாறனேரி நம்பி தம்முடைய அந்திம தசையிலே ஆளவந்தார் அபிமானித்தருளின இத்தேகத்தை பிரகிருதி பந்துக்கள் ஸ்பர்சிக்கில் செய்வதென் என்று அதிசங்கை பண்ணி சப்பிரம்மச்சாரிகளான ஒரு சாலை மாணாக்கரான பெரிய நம்பியை பார்த்து புரோடாசத்தை நாய்க்கிடாதே கிடீர் என்று அருளிச் செய்து திருநாட்டுக்கு எழுந்தருள, பெரிய நம்பியும் அப்படியே பிறர் கையில் காட்டிக்கொடாதே தாமே பள்ளிப்படுத்தி வந்து எழுந்தருளியிருக்க, இத்தை உடையவர் கேட்டருளி பெரிய நம்பி ஸ்ரீபாதத்திலே வந்து, ஜீயா, பெரிய நம்பிகளை மரியாதை தோற்ற அழைக்கும் விழி, மரியாதை கிடக்க காரியம் செய்ய வேண்டாவோ, தேவரீர் செய்தருள வேண்டிற்றோ என்ன, ஆளிட்டு அந்தி தொழவோ, நான் பெருமாளை காட்டில் உத்கிருஷ்டனோ, இவர் பெரிய உடையாரின் காட்டில் அபகிருஷ்டரோ, பயிலும் சுடரொளி நெடுமார்க்கடிமை கடலோசையோ பாதியோ, ஆழ்வார் அருளிச் செய்த அர்த்தத்தை சிறிது குறையவாகிலும் ஆசரிக்க வேண்டாவோ என்று அருளிச் செய்த வார்த்தை. ஸ்ரீவச்சனபூஷணம் சூத்திரம் 234. இந்த நிகழ்ச்சியினை கருத்திற்கொண்டு அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் ஐவரில் நால்வரில் மூவரில் முற்பட்டவர்கள் சந்தேகியாமல் சகஜரோடே புரோடாசமாகச் செய்த புத்திர கிருத்தியமும் ஆச்சாரிய ஹிருதயம் 85 என்று அருளிச் செய்துள்ளார். மாறனேரி நம்பியின் ஈமச் சடங்குகளை பெரிய நம்பி செவ்வனே நிறைவேற்றுவித்தார்.
இதனால் திருவரங்கத்தில் உள்ளோர் பெரிய நம்பியை சாதியை விட்டு விலக்கி வைத்தனர் என்பர். சித்திரை தேர் விழாக்காலத்தில் நம்பெருமாள் சித்திரை தேரில் வீதி உலா வரும் பொழுது பெரிய நம்பியின் வீட்டு வாசலில் தேர் நின்று போக பெரிய நம்பிக்கு அருளப்பாடிட்டு மரியாதைகள் வழங்கப்பட்ட பின்னரே தேர் அவ்விடத்தை விட்டு அகன்றது என்பது மரபு செய்தியாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வைஷ்ணவ இயல். வைஷ்ணவரால் ஏற்கத்தகாதன எவை? ஒப்புயர்வற்ற வைணவத்தில் பிறந்தும் சதாச்சாரியனை அடைந்தும் பயம் ஐயம் முதலியவற்றால் தேவதாந்தரங்களிலும் பாடண்ட சேர்க்கையிலும் உழன்று மூர்த்தி பேதமில்லை, வைணவ நெறிப்படி ஒழுகல் தேவையில்லை. அவ்வாறு ஒழுகினும் துன்பங்கள் அதிகமாம். இகலோக இன்பங்களை விரும்புவோர் தேவதாந்தரங்களை பூஜித்தல் அவசியம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வைஷ்ணவ இயல். வைஷ்ணவரால் ஏற்கத்தகாதன எவை? ஒப்புயர்வற்ற வைணவத்தில் பிறந்தும் சதாச்சாரியனை அடைந்தும் பயம் ஐயம் முதலியவற்றால் தேவதாந்தரங்களிலும் பாடண்ட சேர்க்கையிலும் உழன்று மூர்த்தி பேதமில்லை, வைணவ நெறிப்படி ஒழுகல் தேவையில்லை. அவ்வாறு ஒழுகினும் துன்பங்கள் அதிகமாம். இகலோக இன்பங்களை விரும்புவோர் தேவதாந்தரங்களை பூஜித்தல் அவசியம். நாராயணனை நம்புவோர் நட்டாற்றில் விடப்படுவர். நெற்றியில் சாந்து குங்குமம் விபூதி எவற்றையும் பேதமின்றி தரிக்கலாம். எந்த தவறும் செய்யலாம். நம்மின்பமே முக்கியம் என்று அறிவு ஒழுக்கங்களால் தாழ்ந்து பிறரையும் கெடுத்து வைணவத்தை நிந்தித்து தானும் கெடும் நாஸ்திகனும் அவன் கூட்டமும் அக்கூட்டத்தின் நட்பும் உதவிகளும் பிறவும் ஏற்கத்தகாதனவாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.